அநியாயக்காரன் யார்? அசுத்தமுள்ளவன் யார்? நீதிமான் யார்? பரிசுத்தமுள்ளவன் யார்? இதை பற்றித்தான் இங்கே தெளிவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பரிசுத்தமுள்ளவன் என்று சொன்னால் வேத வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவன், இறைவனிடத்தில் முழு மனதோடு முழு ஆத்மாவோடு பலத்தோடு அன்பு கூர்ந்து எவன் ஒருவன் திருவசனத்துக்கு கீழ்ப்படுகிறானோ அவனுக்கு பரிசுத்த ஆவி கொடுக்கப்படுகிறது. அந்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவருடைய ஆலோசனையில் அவன் நடந்தால் அவனுக்கும் அவனுக்கு கீழ்ப்படுகிற மனைவிகளுக்கும் நித்திய ஜீவன் உண்டு. இது பரிசுத்தவான்னா இப்படி தான் ஆக முடியும். அடுத்தபடியாக நீதிமான் என்றால் அவர்கள் உலகத்திலையும் அன்பு கூறுவார்கள், கடவுளிடத்திலையும் அன்பு கூறுவார்கள். ஆகவே ஓரளவு அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள், நீதியில் நடப்பார்கள். இவர்கள் நீதிமான். இவ இவர்கள் நீதிமான். அதாவது அடுத்தபடியாக அசுத்தமுள்ளவன் அநியாயக்காரன் யார் என்றால் இவர்கள் திருவிருந்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இந்த திருவிருந்தின் மீது நம்பிக்கை வைத்து எந்த பாவம் செய்தாலும் ஆண்டவர் திருவிருந்தில் பானம் பண்ணினால் மன்னித்து விடுவார் என்று அவர்கள் நினைப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் அநியாயக்காரர்களாக அசுத்தமுள்ளவர்களாக மாறிவிடுவார்கள். இப்போ ஒரு மனிதன் இருக்கிறான், பெரிய அதிகாரி என்று வைத்துக்கொள்வோம். அவன் எந்த பாவம் செய்தாலும் ஆண்டவர் மன்னித்து விடுவார் என்று அவன் உள்ளத்தில் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டால் அவன் தீமை செய்ய துணிந்து விடுவான். ஒரு அதிகாரி ஒருவன் எளியவனுடைய மனைவியை சேர்த்து வைத்து கொண்டான். ஏனென்றால் அவனுக்கு சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபா. அதனால் அவன் ஓரளவு எளியவனுடைய மனைவிக்கு செலவழிக்கவும் முடியும். ஆனால் எளியவனுக்கு ஒரு விடிய விடிய வேலை செய்தாலும் பதிமூணாயிரரூபா பதினாலாயிரரூபா தான் சம்பளம் கிடைக்கும் அதே வேலைக்கு. அப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் தான் குடும்பம் நடத்துவான். அப்போ இந்த ஐஸ்வர்யவான்கள் கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க அந்த சம்பளத்தை எடுத்துக்கொண்டு மாற்றானுடைய எளியவனுடைய மனைவியை பிடித்து கொண்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் உன் புருஷனிடத்திலே நீ சேரக்கூடாது என்று கட்டளையும் பிறப்பித்து விடுவார்கள். இதை கண்டு அந்த புருஷன் நாலு பேர்கிட்ட சொல்ல ஆரம்பித்தா அவன் மேலே இல்லாத இல்லாத பழியை போட்டு அவனை கம்பி என்னமும் வச்சிருவான். ஏன்னா திருவிருந்தில் ஆண்டவர் மன்னிச்சுவாருங்கிற தைரியம் அவங்களுக்கு இருக்கு. பொய் சாட்சி சொல்லுவார்கள், வஞ்சனை செய்வார்கள். இவர்களெல்லாம் அநியாயக்காரர்கள். சரி, இவர்களால் பாதிக்கப்பட்ட அந்த மனிதன் என்ன செய்வான்? மனைவி கெட்டியிருந்தும் மனைவி தனக்கு சொந்தமில்லாத நிலையில் ஏற்படுகிறது. மனைவியை டைவர்ஸும் பண்ண விட மாட்டான், அதே நேரத்தில் அவளோட சேர்ந்தும் வாழ விட மாட்டான். இந்த நேரத்தில் அவன் எங்கே போவான்? நேரடியாக அதை விட கீழ்பட்ட ஒரு மனிதனிடத்திலே சென்று அவன் மனைவியை நம்ம வைத்துக் கொள்ளலாம், நம்ம மனைவியை வேறு ஒருத்தன் வைத்துக்கிட்டான், அதனால் மற்றொருத்தவனுடைய மனைவியை நம்ம வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தவன் சென்றால் அவன் ஒரு அளவுள்ள மனைவி வச்சுருக்கான்னா அவன் அருவா எடுக்கிறதுல கில்லாடியாக இருப்பான், வெட்டி போட்டு உள்ளே போகக்கூடிய ஒரு கொலைகாரனாக இருப்பான். அப்போ அவன் பொண்டாட்டியும் தொட முடியாது. அடுத்தபடியாக எல்லாராலையும் எளியவனுடைய ஒரு மனைவியை போய் பார்ப்பான். எளியவனுடைய மனைவியாக இருந்து ஏழையினுடைய மனைவியாக இருந்தால் நிறைய பேர் சேர்த்து வச்சுருப்பான். அப்போ அவள் ரொம்ப கொடிய வியாதிக்கு ஆளாகிருப்பாள். அப்போ அவளையும் அவனால் தொட முடியாது. இதனால் இவன் காம வரத்துக்கு ஆளாகி வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். இதுக்கு பேர் தான் அசுத்தவான். அந்த ஏமாற்றின அதிகாரிக்கு பேர் அநியாயக்காரன். ஏமாற்றப்பட்ட அந்த எளியவனுக்கு பேர் அசுத்தமுள்ளவன். இயேசு இரத்தத்தினாலே மன்னிக்கப்படுவது உண்மை என்றால் அங்கே அநியாயக்காரர்களும் அசுத்தமுள்ளவர்களும் தான் தோன்றுவார்கள். அதே நேரத்தில் திருவசனமாகிய பைபிள் உண்மை என்றால் அங்கே பரிசுத்தவான்களும் நீதிமான்களும் தோன்றுவார். இதை எதற்காக சொல்கிறேன்னா, இந்த நாம் அநியாயக்காரனாக அசுத்தமுள்ளவனாக வாழாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ நீதிமானாய் வாழ். நீ நீதிமானாய் வாழ்வாய் என்று சொன்னால் ஒரு இன்ஸ்பெக்டர் வேலைக்கு அவன் போக மாட்டான், நீ அந்த இன்ஸ்பெக்டர் வேலையை பிடிச்சிக்கிடுவா. மேல்மட்டத்தில் நல்ல நல்ல உத்தியோகங்களை நீ இருப்பா. அசுத்தமுள்ளவனும் அநியாயக்காரனும் உன் இடத்துக்கு வர முடியாது. நீ அவங்களோட சேர்ந்து திருவிருந்தில் பாவம் மன்னிச்சிருவாருன்னு சொல்லி ஒத்துவாக்கி ஒத்து உதுவாய் என்று சொன்னால் நீ அசுத்தமுள்ளவனாக மாறி அவன் கையில் சிக்கப்பட்டு இம்மையும் மறுமையும் நரகத்தை அடைஞ்சிருவான். அதாவது திருவசனத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் பரிசுத்தவான்களாக நீதிமான்களாக மாறுகிறார்கள். ஆனால் திருவிருந்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் அநியாயக்காரர்களாகவும் அசுத்தமுள்ளவர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். பைபிளை கை கொண்டு வாழ்கிறவர்கள் பரிசுத்தவான்களாகவும் நீதிமான்களாகவும் மாறுவார்கள். திருவிருந்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் அநியாயக்காரர்களாகவும் அசுத்தமுள்ளவர்களாகவும் மாறுவார்கள். ஆகவே நீங்கள் பைபிள் மீது நம்பிக்கை வைத்து நீதிமானாய் வாழுங்கள், இது பரிசுத்தவானாய் வாழுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.